வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று ஐம்பத்தேழு. பன்றிக்கூழ் பத்தரில் தேமாவடித்தற்றால் நன்றறியா மாந்தர்க்கு அறத்து ஆறு உரைக்குங்கால் குன்றின் மேல் கொட்டும் தறிபோல் தலை தகர்ந்து சென்று இசையாவாகும் செவிக்கு. அதாவது நன்மையை உணராத மனிதர்களுக்கு அற வழிகளை உரைக்கும் காலத்தில் அவை பன்றிக்கு கூழ்வார்க்கும் தொட்டியிலே இனிய மாம்பழ ரசத்தை வார்த்தது போல சிறப்பில்லாதனவாக போகும். மேலும் பாறையில் அடிக்கப்படும் கட்டுத்தறி, அதாவது அந்த முளைக்குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தலை தகர்ந்து உள்ளே இறங்காமல் மேலே நிற்பது போல அவருடைய செவிகளில் நுழையாது என்பது, நுழையா என்பது இந்த பாடலின் கருத்து. சரி, இப்போ பாடலை பார்ப்போம். ரெண்டாவது அடியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நன்றறியாமாந்தர்க்கு, நன்மையை அறியாத இயற்கையுடைய மனிதர்களுக்கு அறத்தாறு உரைக்குங்கால், அறத்தின் வழிகள் இதெல்லாம், இந்த வழியில தான் போகணும் என்று அறத்தாறு உரைக்குங்கால் சொல்லும் பொழுது அது எப்படின்னா முதலடிக்கு வந்துடலாம். பன்றிக்கூழ் பத்தரில் தேமாவடித்தற்றால், பன்றிக்கூழ், பன்றிக்கு கூழ் ஊற்றி வைக்கின்ற பத்தர்னா அந்த கல் தொட்டி, பத்தர்னா கல், இந்த கல்லிலே செய்த தொட்டியிலே தேமாவடித்தற்றால் தேன் மா, அதாவது தேன் போன்ற மாம்பழத்தின், இங்கே மாங்கிறது மரம், அது இந்த மாமரத்தில் காய்க்கின்ற அந்த மாம்பழத்துக்கு ஆகி வந்தது. மாம்பழத்துக்கு ஆகி வந்து அந்த மாம்பழத்தினுடைய ரசத்துக்கே ஆகி வந்திருக்கு. அதுதான் இருமடி ஆகு பெயர். சரி, பன்றிக்கூழ் பத்தரில் தேமாவடித்தற்றால், அந்த பன்னிக்கு கூழூத்தி வைக்கிற தொட்டியில போய் தேன் மாம்பழத்தின் ரசத்தை பிழிந்து வைத்தது போல் வடித்து அற்றால், அற்று அற்று அப்படிங்கிறது ஓம உருபு, அதை போன்றது. எது? நன்றறியா மாந்தருக்கு அறத்து ஆறு உரைக்கும் கால். அடுத்தது பாருங்க, குன்றின் மேல் கொட்டும் தறி போல் தலை தகர்ந்து சென்று இசையா இசை இசையாவாம் இசையாவாகும் செவிக்கு. அப்படின்னா குன்றுன்னா ஒரு கல், மலை, இந்த கல்லாலான மலை மேல் கொட்டும் தறி போல். தறினா இந்த மாடு எல்லாம் கட்டி வைக்கிறதுக்கு ஒரு அந்த முளைக்குச்சின்னு சொல்லுவாங்க, அதை அடிக்கிறோம்ல, அதுதான் தறி. கொட்டும் தறி போல் தலை தகர்ந்து, அது மண்ணில் அடித்தா அந்த தறி உள்ளே இறங்கும்.
குன்று மேலே போய் அடிச்சிங்கன்னா என்ன ஆகும்? அதனுடைய நுனி உடஞ்சி உடஞ்சி போகும், தகர்ந்து போகும். அதுதான் குன்றின் மேல் கொட்டும் தறி போல் தலை தகர்ந்து சென்று இசையாவாகும் செவிக்கு. செவிக்கு அப்படிங்கிறது அங்கே நான்காம் வேற்றுமை உருவு ஏழாம் வேற்றுமை பொருளில் வந்திருக்கு. செவியில் அப்படின்னு வரும். இதான் உருபு மயக்கம். சென்று இசையாவாம் செவியில் அப்படின்னு வரணும். அப்படின்னா என்ன? நீங்கள் சொல்கிற அறவழிகள் அந்த அது எல்லாமே வந்து அவனை அவனுடைய செவிகளில் போய் பொருந்தாதனவாகும் என்பது இந்த பாடலினுடைய பொருள். இதை படிக்கும்போது நமக்கு ஒரு குறள் நினைவுக்கு வருகிறது. திருக்குறள் எழுநூற்று இருபது. அங்கணத்துள் உக்க அமிழ்தற்றால் தம் கணத்தர் அல்லார் முன் கோட்டி கொளல் என்ற குறட்பாதான் அது.